அது வெயில் காலம் ஆரம்பித்த உட வெயில் காலம் முடிஞ்ச உடனே குளிர்காலம் வருதா? திடீர்னு மழை வருது, அப்புறம் தான் குளிர்காலம் வருது. மழை வந்த பிறகு தான் குளிர்காலம். வெயில் காலம் முடிஞ்ச உடனே மழைக்காலம் வருது. மழைக்காலம் வந்த உடனே குளிர்காலம் வருது. இந்த குளிர்காலம் வந்த உடனே டக்குன்னு குழ உடம்பு அந்த குளிரை ஏற்றுக்க மாட்டேங்குது. அந்த குளிர் வந்து குளிரை ஏற்றுக்காமல் குளிரோட சண்டை போடுது. முதல்ல மோதல், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த தை மாதம் கழிஞ்ச அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குளிர் வந்து நமக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. குளிரை ஏற்றுக்க ஆரம்பிக்குது உடம்பு. குளிரோடு ஒரு காதல் அப்போ தான் ஏற்படுது. திடீர்னால வந்து மழை காலம் முடிஞ்சோடனே குளிர்காலம் வந்த உடனே மழை காலம் வர வரும்போதே குளிரும் வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் மழை காலம் முடிஞ்சோடனே குளிர்காலம் வராது வருது. அந்த குளிரை ஏற்றுக்க மாட்டேங்குது ஏற்றுக்க மாட்டேங்குது உடம்பு. குளிர் ரொம்ப சிரமமாக இருக்குது. தூ அதனால் தூங்குவதில் சிரமம் ஏற்படுது. அப்புறம் பார்த்தா அந்த குளிரை குளிரை ஏற்றுக்குது, குளிரோடு பழகுது. அது உடம்பு வந்து குளிரோடு பழகுகிறது. பழகி குளிரோடு ஒரு காதல் அந்த உடம்புக்கு. குளு குளுன்னு நல்லா குளுமையாக. அப்புறம் வந்து தை மாதம் தை மாதம் பொங்கல்லாம் கழிஞ்சு பார்த்தா அந்த குளிர் வந்து உடம்பு ஏற்று அப்போ தான் ஏற்றுக்க ஆரம்பிக்குது. ஏற்றுக்கிட்டு குளிர் இருந்தால் குளிர் அவ்வளோ சுகமாக ஏசி ரூமில் படுத்தா மாதிரி ஒரு குளிர் அந்த சுகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி இப்படி வந்து உடம்பு வந்து குளிரை ஏற்றுக்குது. இந்த இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது, கலந்து வாழும்போது இந்த மாதிரியான அனுபவம். நம்ம குளிரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கூட. இப்போ வந்து பனி பிரதேசங்கள்லாம் அந்த மக்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னா அந்த குளிரோடு பழகுது அந்த உடம்பு. அதனால தான் அவங்களால அவ்வளோ பனியிலையும் வாழ முடியுது. அவ்வளோ ஐஸ் கட்டி பனி, அவ்வளோ அடர்த்தியாக வெள்ளையாக பஞ்சு பஞ்சாக பனி பெய்கிற அந்த பனிப்பொழிவு இருக்கிற அந்த நாட்டில் கூட மக்களால் எப்படி வாழ முடியுது அப்படின்னா அந்த குளிருக்கு தகுந்த மாதிரி உடம்பு மாற்றிக்கிட்டு குளிரோடு பழகுது, பு குளிரோடு உறவாடுது. உறவாடிக்கிட்டு அதனால் அந்த குளிரை ஏற்றுக்குது. குளிருடன் ஒரு காதல் அவங்களுக்கு ஏற்படுது. குளிர்காலங்கிறது அவங்க அது மாதிரி நம்ம உடம்பு வந்து குளிர் குளிரோடையும் ஒரு காதல் வரும். அப்புறம் திடீர்னால வெயில் காலம் வருமா, வெயிலோடு ஒரு காதல் வரும். வெயிலையும் ஏற்றுக்க பழகும். திடீர்னால வராது. ஒரு ஏப்ரல் மாதம் படிப்படியாக அந்த வெயிலை வெயிலோடு ஒரு காதல் வந்து வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவு முறையெல்லாம் மாற்றணும். உணவு முறையெல்லாம் மாற்றினா தான் வெயிலுடன் ஒரு காதல், வெயிலை ஏற்றுக்கும். வெயில் அதுக்காக நடு வெயிலில் போய் நிற்கக்கூடாது. குளிருங்கிறதுக்காக குளிரோடு ஒரு காதல் வந்துருச்சுங்கிறதுக்காக நம்ம திறந்த வெளில போய் இரவு நேரத்தில் படுத்து தூங்க முடியாது. அது அந்த மாதிரி தூங்கக்கூடாது. அதுக்காக வெயில் வெயிலோடு ஒரு வெயிலை ஏற்றுக்கணும் உடம்பு அப்படின்னா அதுக்காக வெயில் வெயிலில் போய் நிற்கக்கூடாது. அதனால் ஒரு ஓரமாக நின்றுட்டு நிழலில் நின்றுக்கிட்டு வெயிலோடு ஒரு காதல். அது மாதிரி குளிராக திறந்த வெளியில் போய் நிற்காம ஒரு நாள் படுக்கும்போது அது மாதிரி கு உடம்பு வந்து ஏற்றுக்குது. ட டகார்னு ஏற்றுக்க மாட்டேங்குது. குளிர்காலம் வந்த உடனே ஏற்றுக்க மாட்டேங்குது. அது குளிர் வந்ததுக்கப்புறம் பழகுது. பழகி பேசி ஒரு முடிவு, சண்டைகள் ஃபஸ்ட்டு சண்டை போடுது, அப்புறமா வந்து முதல்ல மோதல், அப்புறமா காதல்.